அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று வேலைக்கு போகிறதுக்காக aangarai bus ஸ்டாப்பில் ஏறிட்டேன். ஏறினப்புறம் ஒரு வயசான பாட்டியம்மா, பாட்டியம்மா கூட இல்லை, ஒரு அறுபது வயசு இருக்கலாம், அந்த ஒரு அம்மா ஏறினாங்க. உடம்பு முடியாதவங்க. சரி, உடம்பு முடியாதவங்க ஏறி வராங்களேன்னு சொல்லிட்டு நான் என்னோடய இருக்கையில் நீங்கள் உட்காருங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டாங்க. கபிரியல்புரத்தில் நகர் கிராமம் தாண்டி கபிரியல்புரத்தில் ஒரு அம்மா, ஒரு பையன் ஏறினாப்புல. அவருக்கு அவங்க தெரிஞ்சவங்க போல் இருக்கு. நிறைய கதைகள்லாம் பேசிட்டு வராங்க. வந்த கதை, போன கதை, வாழ்ந்த கதையெல்லாம் பேசிகிட்டே வராங்க. பேசிகிட்டே இருக்கும்பொழுது இப்போ பேருந்து மேம்பாலம் தாண்டி, மேலவாளடி மேம்பாலம் தாண்டி வண்டி போகுது. பனையடியாங்கோயில் பஸ் ஸ்டாப்பில் அவங்க இறங்கணும். அவங்க எந்திரிச்சு நிற்கிறாங்க இறங்குறதுக்கு. இறங்குற இறங்குறதுக்கு முன்னாடி இந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீ உட்காருப்பா, வேறு யாராவது உட்காந்துட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இடம் கொடுத்த நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஒரு முகசிரிப்பு கூட, ஒரு பதில் கூட அவங்க சொல்லவே இல்லை. அவங்க பாட்டு இறங்கி போயிட்டே இருந்தாங்க. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நாம் பொதுநலமாக இருந்தாலும் சுயநலமாக சுயநலமாக இருக்கவங்க கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அந்த பயணம் எனக்கு உணர்த்துச்சு. சிரிச்சுக்கிட்டே நான் அந்த பயணம் பார்த்தேன். அந்த அம்மா இறங்கி போயிட்டே இருந்தாங்க, எந்த விதமான சலனமும் இல்லாமல்.